கபிலாய நமஹ, ஓம் கஜகர்ணியாய நமஹ, ஓம் லம்போதராய நமஹ, ஓம் விகடாய நமஹ, ஓம் விக்னராஜாய நமஹ, ஓம் விநாயகாய நமஹ. அருள்பாலித்து வரும் அரசமுத்து மாரியம்மன் ஆலயத்திலே சென்ற ஆண்டு இந்த வராகி பூஜையினை தொடங்கி செய்தோம். அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் இந்த பஞ்சமி திதியிலே வராகி அம்மன் பூஜை தனியாக நடக்கும். இது சிறப்பு பூஜையாக ஓராண்டுக்கு ஒரு முறை இந்த மாதிரி எங்கள் மகளிரெல்லாம் சேர்ந்து எல்லாம் வல்ல வராகி அம்மனை பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த பூஜையை செய்து வருகிறோம். ஆகவே பக்தர்களும் அன்பர்களும் நாங்கள் சொல்லும் இந்த கிரியையை கேட்டு அதன்படி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மனோன்மணி வாராகி நமஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய வாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமஸ்துதே. ஓம் ஐம் க்ளீம் ஐம் நமோ பகவதி வாராகி வாராகி வாராகமுகி வாராகமுகி அந்தோ அந்துனி நமக, ரொந்தோ ரொந்தினி நமக, ஜம்போ ஜம்புனி நமக, மோகோ மோகினி நமக. சர்வதுஷ்ட பிரசானாம் சர்வேசாம் சர்வ வாக்சித்த சர்வ பகவதி சீக்கிரம் வசியம் குரு குரு ஐம் க்ளீம் டகு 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 உம் பட் சுவாகா. இன்னைக்கு இங்க வந்திருக்கிறவங்க எல்லாம் சாதாரண மனிதர்கள் அல்ல. வாராகி நினைத்தால் மட்டும்தான் இந்த பூஜையில அம்பாளை நினைக்க முடியும். அப்படிப்பட்ட இந்த மார்கழி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த பஞ்சமி தினத்தில் நீங்கெல்லாம் இங்க வந்திருக்கீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொடுத்து வச்சவங்க, அதுக்கப்புறம் தான் எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கீங்கன்றதை நான் சொல்றேன். அப்படிப்பட்ட இந்த தினத்தில் இந்த வாராகியை பார்ப்பதற்காக, வாராகியை நினைத்து இந்த பூஜையில் கலந்து கொள்வதற்காக நீங்கெல்லாம் வந்திருக்கீங்க. ஆகவே வாராகியை யாரும் சாமானியமா நினைச்சிட முடியாது. அப்படி நினைச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்தவித துன்பமும் கிடையாது, எந்தவித எதிர்ப்பும் கிடையாது, பில்லி சூனிய ஏவல் திருஷ்டி தோஷம் எதுவும் கிடையாது. அப்படி வாராகி நினைத்தால் மட்டும்தான் இத்தனையும் உங்களுக்கு இருந்தாலும் கூட நீங்க நினைத்து விட்டால் அத்தனையும் பறந்து ஓடக்கூடிய ஒரு நாள் தான் இந்த பஞ்சமி தினத்துல வாராகியை நம்ம நினைக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த அற்புதமான நாளில் கூப்பிட்ட உடனே வந்து நமக்கு அரணாக நிற்கக்கூடியவர். ஏன்னா லலிதாம்பாளுக்கு போர்ப்படை தளபதியாக இருந்திருக்கிறா, சாதாரண மனிதனுக்கு இருக்க மாட்டாளா? அப்படி அந்த வாராகி லலிதாம்பாளுக்கு மாதா ஜெயவோ மாதா ஜெயவோ மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே அப்படின்னு சொன்னீங்கன்னா சப்த கன்னியும் சப்த மாதர்களும் இங்க வந்து நிற்பாங்க. அந்த சப்த மாதர்களுக்கு சப்த கன்னிகளுக்கு தலைமையாக ஏற்று இருப்பவர் தான் இந்த வாராகி தேவி. இந்த வாராகி தேவியை நாம் நினைத்த மாத்திரத்தில் அத்தனை அருளையும் பொருளையும் வழங்கக்கூடியவள். ரொம்ப பேருக்கு தெரியாது, வாராகியை வச்சா அது நடக்கும் இது நடக்கும்னு பொய்யா சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்க வசியப்படுத்தி அவங்கள்ட்ட அந்த வாராகியை வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா பொதுவா வாராகி தேவியை நாம் நினைத்தாலோ நாம் வழிபட்டாலோ நமக்கு எந்த துன்பமும் கிடையாது. நீங்க நினைச்சு ஒரு காரியத்துக்கு போறீங்கன்னா அந்த காரியம் ஜெயமாகும், வெற்றியாகும். அதுதான் வாராகியினுடைய அம்சம். பார்ப்பதற்கு, வழிபடுவதற்கு, அவளை பல்வேறு கோரிக்கைகளை வைத்து நீங்கள் வேண்டுவதற்காக இங்கு வந்திருக்கீங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் அத்தனையும் நிறைவேறும். நிறைவேறணும்னா தான் வாராகி உங்களை கூப்பிடுவாங்க. நிறைவேறலைனாக்க இப்பொழுது நிறைவேறப் போகிறது. உங்களுடைய எண்ணங்களிலே இருக்கக்கூடிய நல்ல நடக்கப் போகிறது. ஆகவேதான் இங்கு வாராகி அம்மனை பார்க்க வந்திருக்கிறீர்கள். இந்த இடம் ஒரு மகத்துவமான இடம். கீழத்தெரு மாரியம்மன் இங்கு வருகின்ற பொழுது நாகம் காட்சி கொடுத்து இங்கு அரசு முத்து மாரியம்மனாக இங்கு தோன்றியிருக்கிறாள். அப்படி அரசு முத்து மாரியம்மன் தோன்றியிருக்கக்கூடிய இந்த இடத்தில் வாராகி பூஜை நடக்கிறது என்று சொன்னால் அதில் ஏதோ ஒரு சூட்சமம் இருக்குது. நீங்க நினைச்சுக்கணும். அரசு சம்பந்த இப்படி பலவிதமான செயல்கள் உங்களுக்கு நடக்க போகிறது. வாராகியை நினைத்தாலே, வாராகியை வச்சு வழிபடுகின்ற பொழுது உங்களுக்கு பலவிதமான சந்தோஷமான மகிழ்ச்சியான செல்வ செழிப்பு உண்டாகக்கூடிய, உங்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் எல்லாம் விலக்கக்கூடிய ஒரு நிகழ்வுல தான் இந்த வாராகியை நீங்க பார்க்க வந்திருக்கீங்க. நீங்க வேண்டிக் கொள்கின்ற அத்தனை செயல்களும் இந்த வாராகி உங்களுக்கு தரப்போகிறாள். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இது சத்தியமான உண்மை.
ஏன்னா வாராகியை யாரும் நினைக்க முடியாது, வாராகியை போய் யாரும் வழிபட முடியாது. அப்படிப்பட்ட வாராகியை நீங்கள் வழிபடுவதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் இங்கு வந்திருக்கீங்க. இது ஒரு மகிழ்ச்சியான எல்லாம் போகக்கூடிய நாள், மகிழ்ச்சியெல்லாம் மனசுல நிறையக்கூடிய நாள். இந்த பஞ்சமி நாளில் இங்கு வந்திருக்கீங்க. உங்களுடைய அத்தனை நல்ல காரியங்களும் நிறைவேறப் போகிறது. இதுதான் மகிழ்ச்சி. உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைய வேண்டும். நீங்க எல்லோரும் சௌக்கியமாக இருக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய கட்டளையாக இருக்கிறது. உங்களுக்கு எல்லாம் நடக்கும், நல்லது நடக்கும். மகிழ்ச்சியா அந்த வாராகியை நினைத்து வழிபடுங்கள். உங்களுக்கு எல்லா காரியமும் சந்தோஷமாக நிறைய மனசு நிறைய போகிறது என்பதை சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய் வாராகி.
சர்வவிக்னோபசாந்தயே. பிராணாயாமம் கிருத்துவா அப்படியே வலது மூக்கால மூச்சை இழுத்து இடது மூக்கில் விட்டுட்டு வலது தொடையில இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுக்கணும் எல்லாரும். இடது கை கீழாவும் இந்த ஐயா பாருங்க. அந்த பக்கம், அந்த பக்கம். சாந்திரமண சஷ்டி சம்மத்ராண மத்தியே क्रोधनाम संवत्सरे दक्षिणायने हेमन्त ऋतौ धनुर्मासे शुक्लपक्षत्या अयां पञ्चम्या अयां मुना नक्षत्रोभ्यां शुभयोग सुवर्ण एवं गुण विशेषण विशिष्टायाम् अस्यां सकल कुटुम्बानां क्षेमश्रीअभिवृद्धर्थम् इष्टदां सिद्धर्थम् आयुरभिवृद्धर्थम् தொழிலபிவிருத்தம் காஞ்சனாபிவிருத்தம் சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் மம ஸ்ரீ வராகியம்மன் பூஜாரம்பகாலேஷு விக்னேஸ்வர பூஜாஞ்ச சங்கல்பம் அத்தியம் அகம் கரிஷ்யே. அவங்கவுங்களுக்கு வடக்கால போட்டுக்கணும். கையில அக்ஷதை இருக்குல்ல, அவங்க ஒரு பூவை எடுத்து அந்த உங்களுக்கு ஜலம் கொடுத்துருக்காங்களே பஞ்சபாத்திரம், அதுல இருந்து பிள்ளையாருக்கு மேல ரெண்டு சொட்டு தண்ணி விடுங்க. அர்க்கஜலேனாஸ்தேன சம்ப்ரோக்ஷ்ய. ஓம் ஹாம் அனந்தாய நமஹ. பூவால எடுத்து பிள்ளையார் பூஜை பண்ணுங்க. ஓம் ஹாம் அனந்தாய நமஹ, தர்மாய நமஹ, ஞானாய நமஹ, வைராக்யாய நமஹ, ஐஸ்வர்யாய நமஹ, பத்மாய நமஹ, சும்ஹும் கங் கணபத்யாசனாய நமஹ, கங் கணபதி மூர்த்தியே நமஹ, கங் கணபதே நமஹ. அப்படியே பூ கையில வச்சு கும்பிட்டுங்க. லம்போதரம் சியாமணீபம் கணேசம் குடாரமட்சம் சதுர்முகம் சிருஜமுகி கணபதி மூலேனாவாஹ்ய. பிள்ளையார் மேல போடணும். கணபதி மூலேனாவாஹ்ய ஆவாகன அபிஷேகம் பிள்ளையார். பாவனாபியே நமஹ, கந்தம் நமஹ, சின்னம் சர்வ ஆராதனை சுச்சம் நமஹ. குங்குமம் பொட்டு வைக்கிறது, குங்குமம் பொட்டு வச்சிருங்க. ரெண்டு அக்ஷதையால இது பண்ணீங்க. சூடமா நான் சொல்றேன். முதல்ல பூஜை பண்ணுங்க. அடுத்த ஜெயாய நமஹ சமர்ப்பயாமி. அப்படியே நைவேத்தியம் பிள்ளையாருக்கு மணி அடிச்சு பிள்ளையாருக்கு நைவேத்தியம். ஓம் நமோ வராதபதயே நமோ பிரதமபதயே நமஸ்தே லம்போதராய ஏகதந்தாய விக்ன விநாசினே சிவசுதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமஹ.
ஒவ்வொரு பாதம் புலனூடாலும் பரமேஸ்வரன் சிவனூரதி சூழலில் ஊழலில் ஒன்றுபட சேரம தலைவர் சிவகாம சுந்தரி சீரடிக்கு சாரம் படையாத படையாத தளபதி அம்பாவான காமாட்சி ஸ்ரீபுரம், அம்பாள் இருக்கக்கூடிய கோயில் காஞ்சிபுரம், இரண்டாவது சிதம்பரம் சிவகாம சுந்தரி, மூணாவது திருவாரூர் கமலாம்பிகை. இந்த
நலவும் செய்ய வேண்டும் என்று எல்லாம் பெருமாள் கேட்டுக்கொள்கிறேன். ஆத்தாயங்கள் மேற்பு பக்கம் ஏத்துற மாதிரி வச்சு. சமயேஸ்வரி சமய சங்கேதா. நமஹ ஓம் பூ சுவாஹா மகா நிவேத்தியம் நமஹ. இப்பொழுது 108 முறை வராகி அம்மனை பிரார்த்தியே போற்றி. ஓம் சத்தியமே போற்றி. ஓம் சாகரமே போற்றி. ஓம் புத்தியே போற்றி. ஓம் புத்துருவமே போற்றி. ஓம் சித்தாந்தி போற்றி. ஓம் நாதாந்தி போற்றி. ஓம் வேதாந்தி போற்றி. ஓம் சின்மயா போற்றி. ஓம் ஜெகஜோதி போற்றி. ஓம் ஜெகஜனனி போற்றி. ஓம் புஷ்பமே போற்றி. ஓம் மதிவதனி போற்றி. ஓம் மனோநாசினி போற்றி. ஓம் கலை ஞானமே போற்றி. ஓம் சமத்துவமே போற்றி. சரண்யே திரியம்பே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் வராகி அம்மனுக்கு ஜெய. கலசாய கற்பூர நீராஞ்சனம் ஜோதிஹி. அப்படியே நீர்
தன்னோ கௌரி பிரச்சோதயாத். மகாதேவந்திகாய நம, வராகிம்பிகாய நம. ஆனந்த கற்பூர சர்வீசம் சமர்ப்பயாமி. சர்வம் ரட்சாம் தாரயாமி. மகாதேவந்திகாய நம.
அப்படியே ஆர்த்தி எடுத்துக்கோங்க எல்லாரும்.
அதான் அதான் வந்துட்டேன்.
அப்படியே அப்படியே எல்லாம்.
தயிர் சாதம் வேணாமா? பொங்கல் வேணுமா? பொங்கல் தண்ணி வேணுமா?
கேமராமேன். YouTube, YouTube.